யார் விஷயத்திலாவது போய் மூக்கை நுழைத்து கருத்து சொல்பவரா நீங்கள்? உங்களுக்கே உங்களுக்கான இந்த கற்பனை கதை. ஒரு பூச்சி தன்னுடைய நூறு கால்களாலும் மெதுவாக நடந்து போய்க் கொண்டிருந்தது. தத்துவ ஞானியான அந்த தவளை அந்த பூச்சி நடப்பதை ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தது. தவளைக்கு வியப்பு, நமக்கு நாலு காலில் நடப்பதே கஷ்டமாக இருக்கிறது, இது நூறு கால்களை வைத்து எப்படி நடக்கிறது? இது ஒரு அற்புதம் அல்லவா? எந்த காலை முன்னே வைப்பது, எந்த காலை அடுத்து வைப்பது என்பதை அந்த பூச்சி எப்படி நினைவில் வைத்துக் கொள்ளுகிறது? சுகமாக நடை பயின்று கொண்டிருந்த பூச்சியை தடுத்து நிறுத்தியது அந்த தவளை. நான் ஒரு தத்துவ ஞானி, உன் போக்கு எனக்கு புதிராக இருக்கிறது. என்னால் தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனை இது. நீ எப்படி நடக்கிறாய்? நூறு கால்களை வைத்துக்கொண்டு எப்படி சமாளிக்கிறாய்? எனக்கு அதை பார்க்கும்போதே குழப்பமாக இருக்கிறதே. நூறு கால் பூச்சி அமைதியாக சொன்னது, நான் பிறந்ததிலிருந்தே இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை இதை பற்றி நான் நினைத்து பார்த்ததே இல்லை. இப்போது நீ எப்படி என்று கேள்வி கேட்பதனால் நான் ஒரு முறை நினைத்து பார்த்துவிட்டு சொல்லுகிறேன். முதல் முறையாக அந்த நூறு கால் பூச்சியின் உணர்வு நிலையில் சிந்தனை தோன்றியது. அந்த தவளை சரியான கேள்வியைத்தான் கேட்டிருக்கிறது. அந்த காலை எதை முன்னை வைப்பது, எதை பின்னே வைப்பது? சில நிமிடங்கள் அந்த பூச்சி ஒன்றும் செய்யாமல் அந்த இடத்திலேயே ஸ்தம்பித்து போய் நின்று கொண்டிருந்தது. சில நிமிடங்கள் கழிந்தன. அந்த பூச்சியால் இப்போது சரியாக நிற்கக்கூட முடியவில்லை. தலை சுற்றி கீழே விழுந்து விட்டது. விழுந்த பின் தவளையிடம் பரிதாபமாக சொன்னது, தத்துவ ஞானியே, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன். என்னிடம் கேட்ட இந்த கேள்வியை வேறு ஒரு நூறுகால் பூச்சியிடம் கேட்டு விடாதே. நான் வாழ்நாள் முழுவதும் எந்த சிரமமும் இல்லாமல் நடந்து கொண்டிருந்தேன். ஒரு முறை கூட தடுமாறியது இல்லை. இப்போது உன் கேள்வியின் மூலம் என்னை குழப்பி விட்டாய். இப்போது என்னால் நகரக்கூட முடியவில்லை. நான் எப்படி நூறு கால்களை நகர்த்துவேன்? எப்படி சமாளிப்பேன்? இப்போது நானும் உங்களுக்கு ஒரு கருத்து சொல்கிறேன். நீங்கள் நூறு பேரிடம் கருத்து கேளுங்கள். ஆனால் முடிவு உங்கள் சுயமாக இருக்க வேண்டும்.